உங்கள் உடம்பு என் உடம்பு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது, உங்கள் மனசு என் மனசு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது.
There is something called as my body and your body, there is something called as my mind and your mind, but there is no such thing my life and your life.
ஆனால் உங்கள் உயிர் என் உயிர் அப்படின்னு எதுவும் இல்லை. என்னுடைய கடைசி 3 பிறவிகளும் அதே இடத்துல அதே வேளையில் ஒரு விதத்தில் அதே மனிதர்களோடு இருந்திருக்குது.
Are in the same place, extent. Till it in your experience.
உங்கள் அனுபவத்தில் இது உண்மையாகிற வரைக்கும் இந்த அபத்தத்தை எல்லாம் நீங்கள் நம்பக்கூடாது.
Namaskaram, Sadhguru.
எனக்கு மறுஜென்மம் மறுபிறப்பு பற்றி தெரிஞ்சுக்கணும். நான் ஒரு படத்தில் அதே குணாதிசயங்களோட மறுபிறப்பு எடுக்கிற மாதிரி ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தேன். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாத்தியமா?
Namaskaram, Kajal. <laughs> When you say rebirth, you're essentially asking what happened death.
நீங்கள் மறுபிறப்புன்னு சொல்கிறப்போ நீங்கள் அடிப்படையாக சாவுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னு கேட்குறீங்க.
Well, some things you know best only by experience.
சில விஷயங்களை நீங்கள் அனுபவத்தில் தான் நல்லா உணர முடியும்.
<laughs> I'm sure you're not ready for that.
நீங்கள் நிச்சயம் அதுக்கு தயாராக இல்லை. நானும் நீங்கள் அந்த திசையை நோக்கி போகிறத விரும்பலை. மறுபிறப்புங்கிறது இருக்குது அப்படின்னு நான் சொன்னால் உங்களுக்கு இருக்கிற வாய்ப்புகள் என்ன? ஒன்று, நீங்கள் அதை நம்பலாம், இல்லை அதை நீங்கள் நம்பாமல் இருக்கலாம், இல்லையா? நான் சொல்கிறத நீங்கள் நம்புனீங்கன்னா உங்களுக்கு ஒரு கற்பனையான கதை ஓடும்.
For yourself.
நீங்கள் நம்பலைன்னா உங்களுக்கு மறுக்கிறதுக்கு ஏதோ ஒன்று இருக்கும்.
Believe it.
ரெண்டு விதத்துலேயும் பொழுதுபோக்கு மட்டும்தான் நடக்கும்.
Only entertainment will
உங்களை நீங்களே ஈடுபடுத்திக்க விருப்பமாக இருந்தால் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது.
be willing, if you yourself, there is a way to know.
என்னுடைய வாழ்க்கையில் இது ஒரு நிதர்சனமான உண்மை. என்னுடைய கடைசி 3 பிறவிகளும் அதே இடத்துல அதே வேளையில் ஒரு விதத்தில் அதே மனிதர்களோடு இருந்திருக்குது.
Are in the same place, extent. Till it in your experience,
உங்கள் அனுபவத்தில் இது உண்மையாகிற வரைக்கும் இந்த அபத்தத்தை எல்லாம் நீங்கள் நம்பக்கூடாது. எதையும் நம்ப வேண்டாம், எதையும் நம்பாமலும் இருக்க வேணாம்.
Don't believe anything, don't but if you just pay attention to yourself, you can see the body that you carry is something accumulated.
உங்களை நீங்களே கவனிச்சிங்கன்னா நீங்கள் சுமக்கிற இந்த உடம்பு மெதுவாக நீங்கள் சேகரிச்சதுன்னு உங்களுக்கு புரியும்.
So the body that you carry is a piece of this planet.
நீங்கள் சுமக்கிற உடல் உண்மையில் இந்த பூமியோட ஒரு துண்டு. நீங்கள் சுமக்கிற மனம் நீங்கள் சேர்த்த பதிவுகளுடைய குவியல்.
The mind that you carry is a heap of impressions. So what is it that
நாம் சாப்பிட்ற உணவுடைய குவியலாகவும் நாம் சேர்க்கிற தகவல்களுடைய குவியலாகவும் இருக்கிற இந்த உடலையும் மனதையும் சேர்க்கிறது எதுவோ அந்த பரிமாணம் பிறப்புக்கும் மறுபிறப்புக்கும் அப்பாற்பட்டது.
food and information, mind and body, that dimension is beyond birth and rebirth.
நீங்கள் மறுபடியும் இன்னொரு உடலையும் இன்னொரு மனதையும் சேர்க்கலாம்.
You may once again accumulate another body and another mind, but essentially life as such is the same thing.
ஆனால் அடிப்படையாக உயிருங்கிறது அதே விஷயந்தான். அதனால் உயிருன்னு வரும்போது நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, உங்கள் உடம்பு என் உடம்பு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது, உங்கள் மனசு என் மனசு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது.
So, when it comes to life, you must understand there is something called as my body and your body, there is something called as my mind and your mind, but there is no such thing as my life and your life.
ஆனால் உங்கள் உயிர் என் உயிர் அப்படின்னு எதுவும் இல்லை.
Life is just happening.
உயிருங்கிறது பிரபஞ்ச அளவில் நடக்கிற ஒரு நிகழ்வு. இது ஒரு உயிருள்ள பிரபஞ்சம்.
Cosmos, how much of life will determine how large a life, what is the scope spread of your life will simply depend on you kept.
நீங்கள் உங்களுக்குள்ள எவ்வளோ உயிரை அகப்படுத்திக்கிட்டீங்களோ அந்த அளவு நீங்கள் பிரம்மாண்டமான வாழ்க்கை வாழுவீங்க. உங்கள் வாழ்க்கையுடைய தாக்கமும் பரப்பும் உங்களுக்குள்ள நீங்கள் எவ்வளோ உயிரை அகப்படுத்தினீங்க அப்படிங்கிறத பொறுத்தது.
The entire science of this, how to
yoga அறிவியல் முழுவதுமே இதை பற்றினது தான். இந்த உயிரை நல்லாவே மேம்படுத்துறது மூலமாக இந்த உயிருடைய தாக்கத்தையும் பரப்பையும் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ விரிவாக்குறது.
enhanced so that spread life.